பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
நாடு முழுவதும் அறிவித்து விடுங்கள். அயோத்தியின் அரசன் ஸ்ரீராமன் தான் பிரபு. அவர் மன்னருக்கு தந்த வாக்குறுதிப்படி நடக்க ஈரேழு வருடங்கள் வனத்தில் தான் இருப்பார். அதனால் அரசு செயல்பட அவர் திருப்பேர் சொல்லி அவர் பாதுகை சாட்சியாக இந்த பரதன் பணி தொடர்வேன். இன்றிலிருந்து ஆட்சி இயங்க ஏற்பாடு இதுதான். ஏனெனில் மக்களின் இதய கோவிலில் வனவாச ராமன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த புறத்தில் சொந்தப்புற உணர்வுகளில் இறந்த மன்னர் தடம் புரண்டு விட்டார். அதன் பாதிப்பு எனக்கு, புறக்கணிப்பு தர்மத்துக்கு. தர்மத்துக்காக வாழ்ந்த என் முன்னோர்களை நான்கு திசைகளும் பாராட்டியது. சான்றோர்கள் பாராட்டிய சாம்ராஜ்யத்தை கட்டி காத்தல் பரதனின் முதற்கடமை. புகழுக்காக அல்ல, புரட்சி வெடிக்குமே என்ற பயத்தினாலும் அல்ல. ராஜா ராமச்சந்திரனுக்கு உரிமைப்பட்ட அரசு பரதன் மீது திணிக்கப்பட்ட அரசு. ஆட்சி என்பது அந்த புறத்துக்கல்ல, ஊர் மக்களின் உயிரை போன்றது ஒரு நாட்டினுடைய ஆட்சி. புனிதர்களே, முனிவர்களே, ரகுவம்ச வரலாற்றிலே ஒரு சறுக்கல். அரசும் மக்களும் அந்த புற தீர்ப்புகளுக்கு இரையானது சரியோ? ஊமை ஜனங்களாய் இருந்தது முறையோ? நொந்து விட்டேன் நான். பரதனுக்கு நீதி காட்டி ஆணையிடுங்கள். பெரியோரை தலை தாழ்த்தி ஏற்றுக்கொள்வேன். குருதேவா, இன்று தாம் ஆணையிட்டால் என் மனதில் உள்ளதை சொல்கிறேன். தாம் சொல்வது தர்மமே சொல்வது போன்றது. தாழ் பணிந்து கேட்கிறேன்.
அப்பனே பரதா, நேர்மையென்ற சொல்லுக்கு நிஜமான சாட்சியே நீதான். நல்லவனே, உன் மனதிலுள்ள உணர்வுகளை அப்படியே என்னிடம் சொல்.
குருதேவா, என் மன்னர் அங்கே வனத்திலே வாழும்போது தொண்டன் பரதன் அரண்மனையில் வாழ்வது நெறியல்ல. அதனால் நான் மாளிகையிலிருந்து போகிறேன். சரயு நதிக்கரையில் நந்தி கிராமத்தில் குடிலமைத்து தபஸ்வியைப் போல் வாழ்வேன். மாளிகையிலிருந்து ஒதுங்க விரும்புகிறேன். பணியாளனுக்கு வசதி எதற்கு? அர்ப்பணிப்பு உணர்வுடன் அங்கு பணிபுரிவேன். பட்டாடை அணிந்தவன் பஞ்சாடை அணிந்து ஸ்ரீராமனின் பாதுகையை கண்ணால் பார்த்து கண்ணீரால் அர்ச்சித்து அவருடைய ஆணையை இதயத்தில் கேட்டு பணியினை தொடர்வேன். தங்கள் ஆசி வேண்டும்.
உண்மையில் நீ பரதா உயர்ந்தவன். இப்படி ஒரு தியாகத்தை நீ ஏற்கையில் எமது ஆணை தேவையில்லை. இப்போது நீ செய்வது இயங்குவது எல்லாமே சிறந்த பாடங்கள் பரதா.
ஞானக் களஞ்சியமே, அமைச்சராக வாழும் இலக்கணமே, நான் கொண்ட லட்சியத்தில் காலூன்றி நிற்க கருணையோடு வாழ்த்துங்கள்.
ராமனின் பரதா, உயர்ந்த மலையிலிருந்து ஓடி வரும் நதி ஒன்று தரையிலே தவழ்ந்து வந்து கடலுடன் கலந்து போகின்றது. அதைப் போல தர்மம் காக்கவே தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட உன் மூத்த முன்னோர்கள் புரிந்த நற்செயல்கள் ஒரு பரதனாக வடிவெடுத்து இங்கே நிற்கிறது. ராமனுக்கு தொண்டு செய்வதற்காக. உனது நாமம் காலத்தையும் வெல்லப் போகின்றது. உன் போன்ற மானிடப் பிறவி தரணியை பெருமைப்படுத்துகிறது. உன் பணியால் அயோத்தியின் புகழ் முன்பு இருந்ததை விட மேலோங்கப் போகின்றது. பகவானின் இன்னருள் எப்போதும் உன் நிழல்.
மௌனங்களே, என்னை மன்னித்து விடுங்கள். பெரியதொரு எதிர்பார்ப்பை உண்டாக்கி எதுவும் இல்லாமல் செய்துவிட்டேன். முழு நம்பிக்கையுடன் சென்றேன். பிரபுவை எப்படியும் அயோத்திக்கு திரும்ப அழைத்து வருவேன் என்று முயன்றேன், முடியவில்லை. மாண்டவி தீர்க்கதரிசி, உறுதிமிக்க ஸ்ரீராமன் சொன்னதை மாற்ற முடியாது என்றாள். பாசம் வந்த உணர்வுகள் எப்படியும் ஒப்ப வைக்கும் என்று நினைத்தேன். பரதனை மன்னித்து விடு, மன்னித்து விடு அம்மா.
மன்னிக்கிறதா? அப்படி சொல்லி என் மனதுக்கு சங்கடம் தராதீர்கள். தமது மகத்தான தியாகத்துக்கு ஈடேது இப்போது நாங்கள் படும் துன்பமெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. அமைதியாக செய்ய வேண்டியதெல்லாம் தமது மகத்தான தியாகத்தை புரிந்து கொள்வது ஒன்றே. வெறுப்பில் பொல்லாத சொற்களை நான் பேசி துன்புறுத்தி இருந்தால் பேதை ஏதோ பேசுகிறாள் என்று மன்னித்து விடுங்கள்.
உத்தமியே ஊர்மிளா, உண்மையில் சீதா மாதாவின் பொறுமை உனக்கும் இருக்கிறது. இப்படி ஒரு பெண்ணை பெற்றதே பெருமை. அப்புனிதர்களை தொழுகிறேன்.
அம்மா, என் பணிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். தம்பி சத்ருகுணனை தங்களுக்கு பணி செய்ய விட்டு வைத்திருக்கிறேன். மறுக்காமல் சம்மதிக்கும்படி வேண்டுகிறேன். அவன் பொறுப்புணர்ந்து நடந்து கொள்வான். சம்மதியுங்கள் தாயே. தாம் குறை சொல்லும்படி இருக்காது.
இரு மகன்கள் வனத்திற்கு போய்விட்டார்கள். இப்போது இங்கிருக்கும் இரு மகன்களுக்கு கஷ்டம் தர விரும்பவில்லை.
பரதனுக்கு இதில் கஷ்டங்கள் ஏதம்மா? ஆனால் இந்த பரதனுக்கு ஒரு குறை. பக்கத்தில் இருந்து இந்த பரதன் தங்களுக்கு தொண்டு செய்ய முடியவில்லை. பரதனுக்கு ஏற்றுக்கொண்ட லட்சிய பணிகள் இருக்கிறது. தாம் அறிந்ததே. சேவக தர்மம் கட்டுப்பாடுகள் உள்ளது. உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
நம் ரகுவம்ச பரம்பரையில் உன் போன்ற தியாக விளக்கு யாரை என்று சொல்லுவது? யாரை? நீ எடுத்த முடிவை கேட்டேன். உன் முடிவு நல்லபடி நடக்க ஈசன் அருளை கேட்கிறேன்.
அம்மா, என்னை வாழ்த்தி அனுப்புங்கள். உங்கள் மகன் பரதன் சொன்னபடி உறுதியுடன் நடந்து கொள்ள.
பரதா, பரதா, உன் போன்ற உள்ளம் யாருக்கு இருக்கிறது?
உன் போன்ற ஒரு பிள்ளைக்கு தவம் இருக்க வேண்டும். என் மகனாக எண்ணி வாழ்த்துகிறேன். பரதா.
ராமனின் பாதுகை ராஜ்யம் இங்கே, பரதனின் பக்திக்கு ஈடும் எங்கே? ராமனில்லாத அயோத்தியிலே ராமனின் நீதி ஆட்சியிலே மலர் தூகும் மகா உத்தமரே, ராம சேவையில் பரதனை போன்றவரே, ராம சேவையில் பரதனை போன்றவரே.
பரதன் என்னும் ராமனின் சேவகன் பாரீர், சிரம் வணங்கி செயல்படும் நேர்மையை காணீர். தாழ்வணங்கும் தம்பி அவனும் இவன் போல ராமனின் சேவகம் செய்வான். பரதன் என்னும் ராமனின் சேவகன் பாரீர். தினம் அரசாங்க வேலையில் அமர்ந்து வரும் பல மடல்கள் தரும் செய்தி உணர்ந்து பதில் தர நினைந்து அமைச்சரை கலந்து செய்த பின்பு தான் சிறிதே மகிழ்வான். பாதுகை அருகிலே பரதனும் பணிகளை ராமனை நினைந்தே செய்வான். பரதனெனும் ராமனின் சேவகன் பாரீர். பரதன் என்னும் ராமனின் சேவகன் பாரீர். நந்தி கிராமம் தன்னில் நாயகன் தம்பி வந்தனை வழிபாடு ராமனை நம்பி. பஞ்சனை இல்லாமல் வசதிகள் எண்ணாமல் வாழும் பரதன் வாழ்க்கையில் புனிதன். குறை சொன்னதும் உடனே அதை தீர்த்திட தம்பியிடம் பரதன் சொல்வான். பரதன் என்னும் ராமனின் சேவகன் பாரீர். பரதன் என்னும் ராமனின் சேவகன் பாரீர். ஓய்வு கொண்டு என் பிரபு உறங்கிடு, உனது தொண்டனுக்கு விடை கொடு. நாளும் உழைக்கவே வாழ்த்திடு, நான் உனை மறவா வரம் கொடு.